அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 18 பிப்ரவரி 2025. தேய்பிறை சஷ்டி நாள் முழுவதும். இன்று காலை 6:57 வரைக்கும் சித்திரை, அதன் பின் சுவாதி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். கண்டநாம யோகம், கரஜீகரணம். இன்றைய முக்கியமான விசேஷம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு கிருஷ்ணபக்ஷ சஷ்டி. சஷ்டியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அகசு நாழிகை 29:14, தியாஜ்யம் நாழிகை 16:19. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை சஷ்டி. நேத்திரம் 2, ஜீவன் 0. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 33. சூரிய உதயம் காலை 6:33. இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், mithuna ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சந்திரன், கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்தில் பயணம். தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். அது மாதிரி சுபவிரய செலவுகள் அதுவும் இன்னைக்கு நிச்சயமான முறையில் நமக்கு நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். சில நேரங்களில் ஞாபக மறதி நமக்கு உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சின்ன மன கிளேசம் ஏற்படலாம். ஆனால் ராசிநாதனுடைய சஞ்சாரம் நமக்கு பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்குங்க. எந்த முடிவுனாலும் தைரியமாக எடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை இன்று ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. mithuna ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 5 கிரகங்களுடைய ஆதிபத்தியம் ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலமா அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நமக்கு இன்னைக்கு விலகும். அது மாதிரி யோக பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெறும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். ரொம்ப ஒரு அற்புதமான மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் மிக பலமான முறையில் சுகஸ்தானத்தில் நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அவருடைய பார்வை ஸ்தானம் எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. எல்லா வகையான நன்மைகளும் நமக்கு உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட நமக்கு விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அணுகலாம், செஞ்சு முடிக்கலாம். அதற்கேற்ற மாதிரியான உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு இந்த கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்குது. 4ஆம் இடத்தை சனி குரு பார்த்துடுறாங்க, 10ஆம் இடத்துல குரு இருக்கார், 7ஆம் இடத்துல சூரியன் புதன் சனி. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஒரு புத்தி நுணுக்கம், புத்தி சாதுரியம் ஏற்படும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு புத்தி நுணுக்கம், ஒரு புத்தி சாதுரியம் உங்களுக்கு நிச்சயமான முறையில் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி உண்டாகும். பொதுவாக இன்றைய நாளில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். உங்க மூலமா மற்றவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நமக்கு நடைபெறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை, சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். அது மாதிரி ஒரு நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு நமக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாய் இருந்த, தாமசமாக இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துலா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தம். மூன்றாம் மனிதர்களால், அதாவது நமக்கு யாருன்னே தெரியாது, அவெல்லாம் வந்து நமக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. பெண்களால் அனுகூலங்கள் உண்டாகும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகள், ஒரு யோகம், அது எல்லாமே நமக்கு இன்றைக்கு கிடைக்க போகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா வகையான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சின்ன சின்ன காரியங்களில் கூட ஒரு வெற்றி, ஒரு பலிதம், ஒரு மாற்றம் ஏற்படும். பொதுவாக இன்றைய நாள் ஏன்னா ராசிநாதன் செவ்வாயினுடைய ஒரு சாரம், ஒரு பார்வை எல்லாமே அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். ரொம்ப நல்லா இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். 5ஆம் இடம் ரொம்ப அனுகூலமாக அமைந்திருக்கு. 5 குடைவர் ராசியை பார்த்துடுறார். ரொம்ப ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், தாமசங்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். ஒரு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் இன்னைக்கு நீங்கள் அது நல்லபடியாக நடந்து முடியும். மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அது இன்னைக்கு நிச்சயமான முறையில் உண்டாகும். பல காரியங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இன்றைய நாள் எழுதணும்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடம் பலம், 10ஆம் இடம் பலம், 10க்குடையவர் உச்சம். ரொம்ப அருமையா இருக்கு. ஒரு தொழில் சம்பந்தமா, உத்தியோகம் சம்பந்தமா முக்கியமான முடிவுகள்லாம் நீங்க எடுக்கிறதா இருந்தா இன்னைக்கு எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமா எல்லாம் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்க போகிறது. பல வகையிலும் இருக்கக்கூடிய தொந்தரவு நிலை விலகும். எல்லா காரியங்களுமே அனுகூலமா அற்புதமா உங்களுக்கு நடக்க போகிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். தொழில் சார்ந்து இருந்து வந்த ஒரு மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள், ஒரு காரியத்தை எடுத்துனா அந்த காரியம் நடக்குமா நடக்காதாங்கிற பயம், அது எல்லாமே இன்னைக்கு நிச்சயமான முறையில் விலகும். உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்னைக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா வகையிலுமே நமக்கு நன்மைகள் உண்டாகும். சந்திராஷ்டமத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம். சந்திராஷ்டமம் சில தடைகளை கொடுத்தாலும் காரியங்களில் வெற்றி என்பது உறுதி. கொஞ்சம் உங்களுடைய உணவுல கொஞ்சம் கவனமாக இருங்க. நமக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க. அதை மாதிரி முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனம், சிரத்தை என்பது அவசியம். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பல வகையிலும் நமக்கு நன்மைகள் ஏற்படும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் அனுகூலம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.